chinna marumagal அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தா ஹாலில் எல்லாரும் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் தமிழ் வந்துட்டு ராஜாங்கத்தை முறைச்சு பார்க்கவும் சாவித்திரி வந்துட்டு, அடியே என்ன வேணும் உனக்கு, இப்போ எதுக்கு எங்கள் அண்ணனையே இப்படி முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், நான் மாமா கிட்ட பேசிக்கிறேன், நீங்கள் ஒன்றும் பேச வேணாம், கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா ராஜாங்கத்துக்கிட்டக்க, இந்த வீட்டில் எல்லோருமே தாமரைக்கே நியாயம் வேணும் நியாயம் வேணும்னு சொல்கிறீங்களே, எனக்கு மட்டும் இந்த வீட்டில் அநீதி நடந்துக்கிட்டு இருக்கு, இதுதான் உங்களுடைய தீர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும் இங்கே ராஜாங்கம் வந்துட்டு, மோகனா எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் இங்கே மோகனா வந்துட்டு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அத்தை போதும் நிறுத்துங்க, நான் எதா இருந்தாலும் மாமா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா எதா இருந்தாலும் நீங்கள் எனக்கு நேருக்கு நேராக பதில் சொல்லலாம், நான் உங்ககிட்ட ஒரு சில கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொன்னால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. தாமரைக்கு நியாயம் வேணும்னு சொல்கிறீங்களே, அதே விதத்தில் என் புருஷன் சேதுபதிக்கும் நியாயம் வேணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும் இங்கே ராஜாங்க வந்துட்டு, சேதுக்கு என்ன நியாயம் வேணும்னு வீட்டில் இருக்கிற எல்லாருமே அன்னைக்கே நடந்த சம்பவத்துக்கு சாட்சியாக இருக்கிறாங்க. அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் அப்படி அலங்கோலமாக இருந்ததை நானே என் கண்ணார பார்த்தேன். அப்படி இருக்கும்போது நான் யாரை விசாரிக்கணும், இதுக்கு வேற யார் சாட்சி வேணும், நானே ஒரு சாட்சியாக இருக்கும்போது தாமரையும் சேது மாமா தான் கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தானே நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும், சரி மாமா அன்னைக்கு நீங்கள் எல்லாரும் காலையில் போனீங்க, அப்போ இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும், மோகனா இவ என்ன கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கோபப்படும். இல்லை மாமா நான் தெரியாம தான் கேட்குறேன், அம்மாச்சி நீங்கள் போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே தமிழ் வந்துட்டு மோகனா கிட்டக்க, அத்தை நீங்கள் போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும், ஆமாம் தமிழ் நானும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும், என்னத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கும். அன்னைக்கு வந்து என்ன தமிழ் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும், இல்லை அத்தை வெளிப்படையாக சொல்லுங்க, அன்னைக்கு நீங்கள் எல்லாரும் போய் பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும், அன்னைக்கு நாங்கள் எல்லாரும் போய் பார்க்கும்போது தாமரை சேது பக்கத்தில் தூங்கிக்கிட்டு இருந்தா, அதே மாதிரி சேதுவும் தூங்கிட்டு இருந்தான், இதை தான் நாங்கள் பார்த்தோம். அப்போ தாமரை கொஞ்சம் அலங்கோலமாக இருந்தா, சேதுவும் அதே நிலைமையில தான் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்ன, சரி மாமா நான் உங்ககிட்ட தெரியாமல் கேட்குறேன், தாமரை இங்கே வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் என்ன சொன்னா, சேது மாமா தன்னை வலுக்கட்டாயமாக கெடுத்துட்டாரு அப்படின்னு தானே சொன்னா, யாராவது வலுக்கட்டாயமாக கெடுத்தவங்க கூட இப்படி கட்டி பிடிச்சி தூங்கிக்கிட்டு இருப்பாங்களா? என்ன பண்ணியிருக்கணும், உட்காந்து அழுதுருக்கணும், அடுத்த நிமிஷமே வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கத்தி கூப்பாடு போட்டிருக்கணும். அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் வெளியில் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கணும். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலையே. தாமரை சொல்கிற மாதிரி என் புருஷன் தாமரையை வலுக்கட்டாயமாக கெடுக்கவும் இல்லை, என் புருஷனுக்கு தாமரைக்கும் இடையில எந்த தப்பு தண்டாவும் நடக்கலை. இதை வச்சே நல்லா புரிஞ்சுக்கோங்க மாமா, யாராவது வலுக்கட்டாயமாக கெடுத்தா இப்படி பக்கத்தில் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்களா?
இது ஒரு நாடகம்னு உங்களுக்கே இதிலேருந்து தெரியுதா தெரியலையா மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும் இங்கே பார்த்தா சாவித்திரிக்கும் தாமரைக்கும் தலையில் இடியே இறங்குன மாதிரி ஆயிடுது. உடனே சாவித்திரி வந்துட்டு வேகமாக இடையில புகுந்து, அண்ணே இவ பேசுறதெல்லாம் காதில் வாங்கிடாத, இவ கல்யாணத்தை நிறுத்துறதுக்காண்டி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லுவோம். ராஜாங்க வந்துட்டு சாவித்திரி கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. நீ சொல்கிறதும் ஒரு விதத்தில் சரிதாம்மா, நான் சேதுவை கொஞ்சம் விசாரிக்காமல் இருந்ததும் தப்பு தான், சேது இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க பார்த்தா சேதுக்கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு.